அது அதுக்கு வந்து இப்ப கேள்வி கேள்விக்கு இடம் இல்லை. நாங்க தான் ரெட்டை லட்சணத்தில் இருக்கோம். ஏங்க இங்க பாருங்க அண்ணே, இங்க பாருங்க, ஃபார்ம் கொடுத்தாங்கல்ல அவங்க எடப்பாடி குரூப் வாக்காளர் ஃபார்ம் உறுப்பினர் பதிவு பூரா வாக்காளர் வச்சு எழுதிக்கிட்டு இருந்தாங்க எங்க ஊர்ல. ஏங்க ஒரு மாநாடு நடத்துனாங்க, ஒழுங்கா புளியோதரை அவங்களால போட முடிஞ்சா? போங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு இதே கேள்வி அவங்க கேளுங்க. தேர்தல் முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு படுதோல்வி அடையும் போது திரு எடப்பாடி பழனிசாமி தேர்தல் முடிஞ்சு நீங்க அந்த கேள்வி அவங்க கேட்பீங்க. ஏன் அப்படின்னா வாய் இருந்தாரும் பேசுனீங்கல்ல, நீங்க வந்து ஜெயிச்சிட்டீங்களான்னு கேளுங்க.
சார், இப்ப இந்த ஆலோசனை கூட்டம் நடத்துறதுக்கு தெப்பக்குளம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் இருக்காங்க, அதிமுக கொடியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்.
அதிமுக கொடிய ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளர் தான் பயன்படுத்தக்கூடாது என்று தீர்ப்பு வந்திருக்கிறது. தொண்டர்கள் அல்ல, தொண்டர்கள் அல்ல. நீங்க தொண்டர்கள் வேகத்தை பார்த்தீங்களா, உணர்வுகளை பார்த்தீங்களா? ஏற்கனவே நான் பல கூட்டங்களில் பேசியிருக்கிறேன், சரி, நம்ம பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி மூலம் சொல்லியிருக்கிறேன். அதிமுக ரத்தம் அதிமுக ரத்தம். இந்த ரத்தத்தை மாற்றுவதற்கு தீர்ப்பு வழங்க முடியுமா சொல்லுங்க? முடியாது.
தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு. நீங்க தனித்து போட்டியிடுறீங்களா இல்ல பிஜேபியோட கூட்டணியா சார்?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய என்டிஏ கூட்டணியில் நாங்கள் ஏற்கனவே அங்கம் வைத்திருக்கிறோம். ஏற்கனவே அங்க வைத்திருக்கிறோம், அங்க வைத்திருக்கிறோம். தனித்து நிற்பதற்கு கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கின்றோம். திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்திருக்கிறார்கள். மீண்டும் அவர்தான் இந்திய திருநாட்டுடைய பாரத பிரதமராக வர வேண்டும் என்று எங்களுடைய அனைத்து நிலைகளிலும் ஆதரவு வந்து கொண்டிருக்கிறோம். இந்திய திருநாட்டுடைய பெருமையை பத்தாண்டு காலம் உயர்த்திய காரணத்தினால் உலகத்தில் இருக்கின்ற வளர்ந்த நாடுகளாக இருக்கின்ற இருநூறு வளர்ந்த நாடுகள் திரு நரேந்திர மோடியினுடைய நிர்வாக திறமையை பாராட்டிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய பெருமை உயர்ந்திருக்கிறது. ஆகவே மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் திரு நரேந்திர மோடி தான் பிரதமராக வர வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் செயல்பட்டு
ரெட்டை இலை சின்னத்துல போட்டியிடுறீங்களா எப்படி சார்?
தற்காலிகமாக தற்பொழுது இரட்டை இலை சின்னம் ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காக வழங்கப்பட்டது. ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காக தற்காலிக தீர்ப்பு. உறுதியாக எங்களை தொண்டர்கள் புறம் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார் என்று நாங்கள் உரிமை கோர முடியும். அந்த உரிமையின் அடிப்படையில் நாங்கள் கேட்போம், எங்களுக்கு தான் தருவார்கள்.
உங்களோட கூட்டணி கட்சிகள் யாரும் பேசி வர்றாங்களா சார்? உங்களோட
எங்களோடு பல கூட்டணி கட்சிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு தினங்களில் அதனுடைய வெளிப்பாடு வெளியே தெரிய வரும்.
இரட்டை இலை இரட்டை இலை இதுல வந்து ஒரு குழப்பம் நீடிக்கும் பட்சத்துல நீங்க எதுவும் தனிச்சு தான் தற்சமயத்துக்கு வாங்கி
அது அதுக்கு வந்து இப்ப கேள்வி கேள்விக்கு இடம் இல்லை. நாங்கள் தான் ரெட்டை லட்சணத்தில் இருக்கோம்.
நீங்க பேசிட்டு இருக்கீங்க, எந்தெந்த கட்சிகள கூட்டணி பேசிட்டு இருக்கீங்க?
அதாவது கூட்டணி முடிவானது பின்னால் உறுதியாக மதுரையில் உங்களை எல்லாம் சந்தித்து முதலில் உங்களிடம் தான் சொல்லுவோம்.
அதிமுக தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக தொடர்ந்து எட்டு முறை தோல்வி அடைந்தது இன்றைக்கு சொல்றீங்க. நீங்க இதுக்கு முன்னாவே இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்கள எடுத்திருக்கிறாங்கள எடுத்திருக்கிறாங்கள
இது நாங்கள் ஏற்கனவே தொண்டர்களின் உரிமையை பறிக்கின்ற நிகழ்ச்சியாக நடைபெற்று முடிந்த பொதுக்குழுவில் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுக்கு நாம் இதயபூர்வமாக வழங்கிய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற அந்த நிலையை உச்சபட்ச பதவியை அவர் ரத்து செய்த உடனே நாங்கள் அந்த தர்ம யுத்தத்தை ஆரம்பிக்கிறோம். ஓட்டு தொண்டர்களையும் சேர்த்து அம்மா வந்து கட்டு பேரையும் சொன்னாங்க. அவர் எங்க ரெண்டு கோடி வர்றாரு பொய்யுங்க. ஏங்க இங்க பாருங்க அண்ணே, இங்க பாருங்க, ஃபார்ம் கொடுத்தாங்கல்ல அவங்க எடப்பாடி கொடுத்து படத்தை போட்டு ஃபார்ம் உறுப்பினர் பதிவு பூரா வாக்காளர் வச்சு எழுதிருந்தாங்க எங்க ஊர்ல.
நடிகர் நடிகர் விஜய் நடிகர் விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறா, அவரும் அடுத்த காலத்துல வர போறாரு. எப்படி இருக்க போகுது? நடிகர் விஜய் புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாரு சொல்லிட்டாரு, எப்படி இருக்க போகுது?
ஆமா,
இந்த நாடாளுமன்றத்தை விட்டுருங்க, சட்டமன்றத்தை தான் சொல்றாரு. ஆனா எப்படி இருக்க போகுது?
நான் ஜோசியம் சொல்றேன். நானு நான் ஜோசியக்காரன் அல்ல. அவர் புதிய கட்சியை தொடங்கிய உடனே நான் வாழ்த்து சொன்னேன். அவர் வாழ்த்து சொன்னேன். அவருடைய நடைமுறை என்ன, கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, அனைத்து தரப்பட்ட மக்களும் அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்பதை தேர்தலில் நின்று அவர் வாங்குகின்ற வாக்குகளை பொறுத்தே இருக்கிறது. அதுதான் உண்மை. பல கட்சிகள் இருந்த புரட்சித் தலைவர் எப்படி வந்தார் மேல, புரட்சியாளர் எப்படி வந்தாங்க, அவங்களும் மக்களுக்கு அபிமானப்பட்ட தலைவர். அதுபோல நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய நடவடிக்கைகள் அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் அனைத்து நிலைகளிலும் நின்று வெற்றி அடைகிறார் என்பதை பார்த்துதான் சொல்றேன்.
அந்த
உலகத்திலேயே வந்து பிரிந்த சக்திகள் ஒன்று சேரக்கூடாதுங்கிற ஒரே ஆளு திரு எடப்பாடி பழனிசாமி.
இல்ல சார், இப்போ அவங்களுக்கு எதிராக தான் நீங்க தர்ம யுத்தம் ஆரம்பிச்சீங்க. இப்போ அவங்களையே நீங்க திரும்பவும் அவங்களோட சேர்றது
அவங்க சேர்த்து கேட்கறாங்க.
நாங்க
ஒண்ணு சொன்னார, அதாவது தொண்டர்கள் விருப்பம் சேரணும்னு, எடப்பாடிங்கிற தனி மனிதனுடைய விருப்பம் சேரக்கூடாதுன்னு அவரை ஒதுக்கிட்டு எல்லாம் ஒண்ணு சேரணும்னு அண்ணன் சொல்லிட்டாரு.
சேரக்கூடாது. தொண்டர்கள் தொண்டர்கள் கேட்டுக்கொண்டது தொண்டர்கள் கேட்டுக்கொண்டதின் பிறகுதான் எங்களிடம் இருந்த எல்லாரும் இணைந்து ஒன்று சேர்ந்தோம். ஆனா ஒன்று சேர்ந்த எங்களை பெருந்தன்மையோடு அனைத்து நிலைகளிலிருந்து ஜனநாயக முறைப்படி இந்த இயக்கத்தை நடத்துவதற்கு பழனிசாமி ஒரு சதவீதம் ஒத்துழைப்பு தரவே. நான் சொன்னேன், நீங்களும் நானும் தலைவர் இல்லை, அம்மா இல்லை, நம்ம ரெண்டு பேரும் வழி நடத்தணும். நம்மளை வழி நடத்துவதற்கு நம்மளை மக்களும் கட்சிக்காரர் நம்புறதுக்கு வழிகாட்டு குழு கட்சியில் இருக்கிற ஒரு பதினோரு உறுப்பினர்கள் முதுமை நம்முடைய கட்சியை வளர்த்தவங்க தலைவர் காலத்தில் அம்மா வந்து மக்கள போடணும். அவங்க என்ன ஆலோசனை சொல்றா நம்ம ரெண்டு பேரும் கைது போட்டு போகணும் அப்படின்னு சொன்னேன். கேட்கல இல்ல.
ஏங்க, ஒரு மாநாடு நடத்துனாங்க, ஒழுங்கா புளியோதரை அவங்களால போட முடிஞ்சா? போங்க மக்களே. எங்க.